இந்த JPR university hall வந்து எனக்கு புதுசு கிடையாது. இந்த ஹாலில் இதோட ஒரு 20-25 முறை வந்து பேச வந்திருக்கேன். லாஸ்ட் ஒரு 2 மாதத்துல என்னுடைய மாற்றம் ஃபவுண்டேஷனோட அட்மிஷன் இங்கே தான் நடந்திருக்கு. ஒரு முறையும் இந்த ஹாலை இப்படி பார்த்தது கிடையாது. Right? In fact JPR university chancellor madam இருந்தாங்கன்னா இன்றைக்கி ஆச்சரியப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் உள்ள காரில் உள்ளே வரும்போது ஏதோ அரசியல் பொதுக்கூட்டத்துக்கு வர மாதிரி அத்தனை பஸ் வேறு இருந்தது வெளியில். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கான விஷனரி சேர்மன் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் sir. I think it's phenomenal, what you doing is phenomenal. If you want to succeed in life, இங்கிலீஷில் சொல்லுவாங்க don't give any excuses. எக்ஸ்கியூசஸ்ன்ற வேர்டே இருக்கக்கூடாது. தோத்துட்டியா ஏன் தோத்தன்னு பாரு, அதுலேருந்து என்ன ஜெயிக்க முடியுன்றதை பாரு. அப்போ நல்ல நண்பர்கள் கூட இருக்கிற என்விரான்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மாதிரி உங்களுடைய ஃபோக்கஸ் ஜெயிக்கிறதுல மட்டும் இருக்கட்டும். நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு லைஃப், ஒரே ஒரு லைஃப். இது அடுத்தவனுக்காக வாழாத. உள்ள உனக்கு என்ன சொல்லுதுன்னு கேளு. Work hard, work hard. வேற நம்மளை சுற்றி ஒரு கமெண்ட்ரி அடிச்சுக்கிட்டே இருப்பானுங்க காலத்துக்கும். இது உன்னால முடியாது, இது செய்யாத, அங்கே போகாத, இதை பண்ணாதன்னு சுற்றிக்கிட்டே இருப்பான். அவனுக்காக நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா நம்ம படுகுழியில் இருப்போம். Live life by your terms and condition. நான் மட்டும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்றத தாண்டி என்னைக்கு நம்மளை சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும். உனக்கு அதிகமான பைசா சம்பாதிக்கணும் அப்படின்னா இன்னும் நிறைய பேருக்கு நீ உதவி செய். உதவி செய்யணும் பணம் காசு கொடுத்து இல்லை, இது மாதிரி கிரியேட் மல்டிபிள் ஆண்டர்பிரினர்ஸ். எவனாலாம் முடியாது முடியாது முடியாதுன்னு சொன்னோன்னு இன்னைக்கு sorry to use this language, செருப்பு கழட்டி அடிக்கிற மாதிரி இருக்குல்ல இன்னைக்கு, டேய் ஜெயிச்சிருக்கேன் பாடுறா அப்படின்னு. அதுதான் சக்சஸ்.